ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு சூப்பரான ஒரு பீஃப் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கறியை வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கறியெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எலும்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஃபேனில் 2.5 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் இதை நம்ம இதில் தட்டிப்போம். 3/4 ஸ்பூன் வத்தல் தூள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா வறுத்து நம்ம குழம்பு வைக்கும் போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கலர் மாறி வந்து நல்லா வாசம் வந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ ஒரு உரலில் கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், அதை போட்டுப்போம். 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதி பத்திரி. இப்போ இதை இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா இப்படி இடித்து வச்சிட்டோம். இது இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற மசாலாவை இதில் போட்டுருவோம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். நான் கொஞ்சம் ரம்பலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன், இதுக்கு தேவையான அளவுக்கு கறிக்கு, அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நான் கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துட்றேன். கறி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துப்போம். கூடவே கொஞ்சமாக சில்லி சாஸ் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை இப்போ இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு 6 விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ 6 விசில் வந்துட்டு இப்போ நம்மளுடைய beef kulambu ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.